இந்தியா இந்த ஊடக சந்திப்புடைய முக்கியமான நோக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்தியான் சூழலிலே தமிழ் மக்களுடைய அரசியலை பொறுத்தவரையிலே வந்து எங்களுடைய எதிர்காலம் சம்பந்தமாக மிக முக்கியமான ரெண்டு விடயங்கள் தான் இருக்கின்றன. கொள்கை அளவிட அன்றாட வாழ்க்கைன்ற பிரச்சனையை தாண்டி எங்களுடைய இருப்பு சார்ந்த விடயங்களிலே வந்து மிக முக்கியமாக ரெண்டு விடயங்கள் தான் இருக்கின்றன. முதலாவது வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தப்பட்ட விடயம். அதாவது தமிழ் மக்கள் தங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்டு அதை பாதுகாக்கக்கூடிய வகையிலே, அந்த அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு சமஷ்டி தீர்வு அத்தியாவசியம் என்ற விடயம். ரெண்டாவது, இந்த நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு பொறுப்பு கூறல் அத்தியாவசியம் என்ற விடயம். ஏன் இந்த ரெண்டு விடயங்கள் தான் மிக முக்கியமாக இன்றைக்கு அரசியல் ரீதியாக தமிழ் மக்களுக்கு அவசியம் என்றால், இந்த ரெண்டு விடயங்களை விட்டு கொடுக்காத வகையிலே நாங்கள் அடைந்தால் மட்டும்தான் கடந்த 65 வருடங்களுக்கு மேலாக வந்து தமிழ் மக்களுக்கு நடைபெறுகின்ற இந்த அநீதிக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு முன்னேற்றகரமான ஒரு பாதைக்கு பாதுகாப்பாக இந்த இனம் செல்லக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இந்த ரெண்டு விடயங்களை விட்டு கொடுத்தால் மீண்டும் மீண்டும் நடைபெற்ற அநியாயங்கள் எதிர்காலத்திலும் நடைபெறும் என்ற கோணத்திலே தான் இந்த அரசியல் தீர்வும் பொறுப்பு கூறலும் மிக முக்கியமாக இருக்கின்றது. இப்போ அந்த வகையிலே வந்து குறிப்பாக நேற்று ஊடகங்களிலே வெளிவந்த செய்தி தொடர்பாக நாங்கள் கருத்தை தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கணும். விசேஷமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு BBC Sinhala சேவைக்கு தாங்கள் சமஷ்டி என்ற விடயத்தை வலியுறுத்த மாட்டோம் என்றும் அதற்கு மாற்றீடாக தாங்கள் ஒரு சில கட்டமைப்புகளை பரிசீலிக்க தயாரென்ற விடயத்தை கூறியிருக்கின்றார்கள், ஏற்றுக்கொள்ள தயாரென்றதையும் கூறியிருக்கின்றார்கள். இப்போ நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து கூட்டமைப்பிலிருந்து வெளியேறின காலத்திலிருந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிக தெளிவாக வந்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டு வருகின்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பாக. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு சமஷ்டி என்ற விடயத்தை கைவிட்டு, அதிகார பகிர்வண்டத விடயத்தை கூட கைவிட்டு ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இருக்கணும். அந்த தலைமை அதுக்கு இணங்கியும் இருக்கணும். ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கூட்டமைப்புக்குள்ளே இருக்க முடியாது. இந்த விடயங்களை நம்முடைய மக்களுக்கு கூறி நம்முடைய மக்களுக்கு நடைபெற்று கொண்டு இருக்கின்ற இந்த அரசியல் மோசடியை வந்து நாங்கள் அம்பலப்படுத்துவோம் என்ற கோணத்திலே தான் நாங்கள் கூட்டமைப்பிலிருந்து வெளியேறி கடந்த 7 வருடங்களாக எங்களுடைய அரசியலை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். தேர்தல் காலத்திலும் நாங்கள் மிக தெளிவாக சொன்ன குற்றச்சாட்டு என்னென்றால், வாக்குகளை பெறுவதற்கு மட்டும்தான் இவர்களுக்கு சமஷ்டி, சுய நிர்ணயம், தேசம் போன்ற விடயங்கள் வலியுறுத்தப்படுகின்றதே தவிர, வாக்கு கிடைத்ததற்கு பிற்பாடு முற்றுமுழுதாக ஒற்றையாட்சிக்குள் எங்களுடைய அரசியலை கொண்டு போய் முடக்குவினம் என்ற விடயத்தை நாங்கள் பகிரங்கமாக வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் குற்றச்சுமத்தி கொண்டு வருகின்றோம். நேற்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு, முந்த நாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு BBC Sinhala சேவைக்கு சொல்லியிருக்கின்ற கருத்து, அந்த ஒற்றையாட்சி என்ற விடயத்தை தாங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றதாக நாங்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டுன்ற நிரூபிக்கிற வகையிலே இருக்கக்கூடிய ஒரு உதாரணம். இதுக்கு முதல் ஒரு மாதத்துக்கு முன்பதாக கடந்த வரவு செலவு திட்டம் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்திலே வெளிவிவகார அமைச்சுடைய விவாதத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பேச்சாளர் வந்து தாங்கள் இறைமையை, தமிழருக்குரிய இறைமையை வந்து அங்கீகரிக்க சொல்லி தாங்கள் கேட்கவில்லை, இறைமையின் அடிப்படையிலே உருவாக்குற ஒரு அரசியல் அமைப்பை, தமிழருடைய இறைமையை அங்கீகரித்து அதன் அடிப்படையிலே உருவாக்குற அரசியல் அமைப்பை தாங்கள் கோரவில்லை என்ற விடயத்தையும் அவர் பகிரங்கமாக கூறியிருந்தார். இறைமையை நீங்கள் கோராத ஒரு அரசியல் அமைப்பென்றால் அது ஒற்றை ஆட்சி மட்டுமாகத்தான் இருக்கலாம். இது இன்னொரு உதாரணம். ஆகவே இன்றைக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமை தமிழ் மக்களை அரசியல் மோசடி செய்து மிக தெளிவாக ஒரு ஒற்றை ஆட்சிக்குள் நம்முடைய அரசியலை முடக்கிறார்கள் என்றது கேள்விக்குறிக்கு அப்பாற்பட்ட விடயமாக நிரூபிக்கப்பட்டதாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மிக முக்கியம். ஏனென்றால் 65 வருடங்களாக ஆணை கொடுத்த நம்முடைய மக்கள் சமஷ்டிக்கும் சுயநிர்ணய உரிமையினான அடிப்படையிலான சமஷ்டிக்கும் மட்டும்தான். இந்த கடந்த தேர்தலில் கூட இந்த விடயத்தை வலியுறுத்தித்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வாக்கை பெற்றது.
பெற்று போட்டு இன்றைக்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்று தேவை என்று சொல்லிக்கொண்டு தமிழ் மக்கள் ஒரு ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்கிற வகையிலே அவர்கள் செயல்படுவது ஒரு அப்பட்டமான துரோகம் என்றதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது என்பதை நாங்கள் பகிரங்கமாக கூற விரும்புகின்றோம். துரோகம் என்ற வார்த்தை ஒரு பாரதூரமான வார்த்தை. நாங்கள் அந்த விடயத்தை தவிர்த்து கொள்ளத்தான் விரும்புகின்றோம், அந்த வார்த்தையை தவிர்த்து கொள்ளத்தான் விரும்புகின்றோம். ஏனென்றால் அது மிக மோசமான ஒரு நிலைமையை குறிக்கிற ஒரு வார்த்தையாகத்தான் நாங்கள் அதை பாவிக்க வேண்டும். ஆனால் துரோகம் என்றதில் வந்து இதில் மாற்று கருத்து இருக்க முடியாது என்பதையும் நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். பொறுப்பு கூறல் சம்பந்தமாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அரசாங்கத்துக்கு கால அவகாசத்தை கொடுப்பதற்கு இணங்கி இருக்கிறதும் வந்து அம்பலமாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் 2 நாட்களுக்கு முன்பதாகவே நாங்கள் கூறியிருந்தோம் வந்து அவர்கள் இணங்கி இருக்கிறார்கள். ஆகவே தமிழரை பொறுத்தவரையிலே ஏற்கனவே பொறுப்பு கூறல் என்ற விடயம் வந்து ஒரு உள்ளக விசாரணைக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றது. கொலை செய்த தரப்பு தானே அந்த விசாரணையை நடத்துவதற்கு முழு பொறுப்பும் அவருடைய முழு அதிகாரமும் அந்த கொலைக்காரன் கையிலே இருக்கின்ற ஒரு நிலையிலே தான் இன்றைக்கு தமிழருடைய பொறுப்பு கூறல் தமிழருடைய அனுமதியோடு முடக்கப்பட்டு இருக்கின்ற கோணத்திலே தான் இன்றைக்கு ஏற்கனவே இருக்கிற நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கும் அரசாங்கம் வந்து இன்னும் காலாவாசத்தை கோரியிருக்கின்ற நிலையிலே கூட்டமைப்புடைய தலைமை அதுக்கும் இணங்கி இருக்கிறது. தமிழருக்கு தேவைப்படுகின்ற அரசியல் தீர்வண்ட விடயத்திலே துரோகம் அளித்தது மட்டுமில்லை, பொறுப்பு கூறல் விடயத்திலே கூட துரோகம் அளித்திருக்கின்றது. ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே இது ஒரு முக்கியமான காலகட்டம். இனி சந்தேகங்களுக்கு இடமில்லை. இனி தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமையுடைய நிலைப்பாடு வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட விடயமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைக்கு தமிழ் மக்கள் பேரவையிலே ஒரு அங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைஞ்சு தமிழ் மக்கள் பேரவையிலே செயல்படுகின்ற தரப்புகளில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளும் வந்து அந்த மக்கள் முன்னணியிலே பேரவையிலே வந்து அங்கத்துவ தரப்புகளாக இருக்கிறார். அவர்கள் முடிவெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்திருக்கிறன்றதை தான் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்றால் பாராளுமன்றத்திலே வந்து கூட்டமைப்புடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வெறுமனே கூட்டமைப்பை விமர்சித்து கொண்டு இங்கால பேர வேண்டிய நிலப்பாடோடையும் கொள்கைகளோடையும் வந்து தாங்கள் இணங்குறதாக காட்டிக்கொண்டு தொடர்ந்தும் போக முடியாது.
இது தொடர்ந்தும் போறதுன்றது வந்து மக்களுக்கு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற கோணத்திலே தான் அமையுது. ஏன்னா மக்களை பொறுத்தவரையில வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய அங்கம் வகிக்கிற தரப்புகள் ஒரு பக்கம் வந்து கூட்டமைப்புல இருந்து கொண்டு விமர்சிக்கணும், இன்னொரு பக்கம் வந்து பேரவையிலே இருக்கிறோம் என்று நம்பிக்கொண்டு அப்ப இப்படி போகலாம், இப்படி போனால் வந்து ஏதோ ஒரு நன்மை கிடைக்கும் என்ற ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறதாகத்தான் இருக்கின்றது. உண்மையை சொன்னால் தமிழ் மக்கள் பேரவை ஒரு அரசியல் கட்சி அல்ல, தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் அரசியல் கட்சி. தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமை தான் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய அரசியலுக்கு வந்து தலைமை கொடுக்கிற ஒரு இடத்துல இருக்கிறான். அந்த தலைமை வந்து மிக மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலே தொடர்ந்தும் பேரவே உருவாக்கப்பட்டதுக்கு காரணம் இப்படிப்பட்ட ஒரு பிழையான பாதையில இருந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து சரியான பாதைக்கு தமிழ் அரசியல் கொண்டு வர வேணும்ன்றதுக்காகத்தான் அரசியல் கட்சிகளுக்கு அப்பால், தேர்தல் அரசியலுக்கு அப்பால் பட்ட வகையில வந்து இந்த பேரவை ஒன்று உருவாக்கி நாங்கள் செயல்பட வேணும் என்ற கோணத்தில் தான் அது உருவாக்கப்பட்டது. அப்ப அப்படி உருவாக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அதில் அங்கம் வகிக்கின்ற தரப்புகள் தொடர்ந்தும் மோசமாக வந்து மோசடி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைமைக்கு கீழே இணைஞ்சு கொண்டு செயல்பட முடியாதுன்றதுதான் எங்களுடைய ஆணித்தரமான கருத்து. தொடர்ந்தும் அப்படி செயல்பட்டால் அது தமிழ் தேசிய கூட்டமைப்பு மோசடி செய்கின்ற இந்த தலைமைக்கு வந்து நீங்கள் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறீர்கள். தமிழ் மக்கள் அந்த நடக்கிற மோசடியை இனம் கண்டு அதை நிராகரிக்கிறதுக்கு நீங்கள் குழப்புறீங்கள், அந்த தெளிவை வந்து வராமல் பண்றீர்கள், மக்களுக்கு அந்த குழப்பத்தை ஏற்படுத்துறீர்கள். அந்த வகையில வந்து நான் எங்களுடைய ஆணித்தரமான கருத்து, இன்றைக்கு அந்த காலகட்டம் வந்திருக்கின்றது. தமிழ் மக்கள் பேரவையில் அங்கம் வகிக்கின்ற கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த தலைமை என்ற விடயத்தை நிராகரித்து அவர்கள் ஒரு ஆணித்தரமான முடிவை எடுத்து இந்த இனத்துக்கு ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு செல்வதற்கு முன்வர வேண்டும். எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து கூறினோம், நாங்கள் ஒற்றுமைக்கு மாறானவர்கள் அல்ல. ஆனால் அந்த ஒற்றுமை வந்து ஒரு உண்மையான ஒற்றுமையாக இருக்கணும். அந்த ஒற்றுமை வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒற்றுமையாக இருக்க வேண்டும். வெறுமனே வந்து ஒரு கொள்கையோட முரண்பட்டு கொண்டு பாராளுமன்றத்தில் வந்து சம்பந்தனையும் சுமந்திரனையும் குற்றச்சாட்டி கொண்டு கூட்டமைப்புல தொடர்ந்தும் இருந்து கொண்டு அதை ஒற்றுமை என்று கூற முடியாது. இன்றைக்கு உண்மையான ஒற்றுமை எங்கே இருக்கிறாம் என்றால் தமிழ் மக்கள் பேரவையில தான் இருக்கலாம். தமிழ் மக்கள் பேரவை வந்து கொள்கை ரீதியாக வந்து ஒற்றுமைப்படுகின்றோம், நாங்கள் கொள்கை ரீதியாக வந்து செயல்படுகின்றோம், கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட கோணத்தில். ஆகவே அந்த ஒற்றுமை, அந்த உண்மையான ஒற்றுமை, அர்த்தமுள்ள ஒற்றுமைக்கு வந்து நாங்கள் பங்காளி, நாங்கள் ஒரு முக்கிய பங்களிக்கிற தரப்பு. ஆகவே இந்த ஒற்றுமை என்ற விடயத்தை வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் குழப்பிக் கொண்டிருக்கிறார். உண்மையான ஒற்றுமை இன்றைக்கு மக்கள் நம்பி வார ஒற்றுமை என்றால் வந்து தமிழ் மக்கள் பேர வேண்டிய ஒற்றுமை, கொள்கை அடிப்படை.
மற்ற கூட்டமைப்புன்ற பழைய ஒற்றுமைன்றது வந்து ஒரு போலி ஒற்றுமை, அது ஏமாத்திர ஒற்றுமை என்று கண்டறியப்பட்டு அந்த மக்கள் இன்றைக்கு நம்பி மிக முக்கியமாக வந்து போருக்கு பிறகு வந்து இதுவரைக்கும் நம்பாத அளவுக்கு வந்து இன்றைக்கு நம்பி பேரவைக்கு பின்னாலே எழுக தமிழ் ஊடாக வந்து தங்களுடைய ஆதரவை காட்டினார், அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். அந்த நம்பிக்கைக்கு நாங்கள் துரோகம் அளிக்கக்கூடாது. அதை எக்காரணம் கொண்டு நியாயப்படுத்த முடியாது. இது சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதும் கேள்விகள் இருக்கின்றால் தயவு செய்து கேளுங்க.
அண்மையில் இடம்பெற்ற கிழக்கழுக தமிழில் இவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார், தமிழ் மக்களுக்கு ஒரு புதிய அரசியல் தலைமை தேவையான. இது தொடர்பில் உங்களுக்கு என்ன?
அதை நாங்கள் 7 வருஷமாக சொல்லி கொண்டு வர முடியும். நாங்கள் அந்த விடயத்தை சொல்ல நாங்கள் தான் அந்த தலைமைக்கு விரும்புகிற ஒரு தரப்பாக வந்து எங்களுடைய அந்த கருத்தை கொச்சப்படுத்தி இருந்தார்கள். அன்றைக்கு EPRLF அணி கூட வந்து அந்த கருத்தை நிராகரித்து அதை கொச்சப்படுத்தினார்கள். இன்றைக்கு 7 வருஷத்துக்கு பிற்பாடு வந்து திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்ற கருத்தை சொல்வதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயம் அதைத்தான் நான் இந்த ஊடக சந்திப்பில் வந்து கூறினேன். தொடர்ந்தும் EPRLF வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பிழையான தலைமைக்கு கீழ் தொடர்ந்தும் இயங்கிக் கொண்டிருக்க முடியாது. அந்த தலைமை ஒரு புது தலைமை தேவை என்றால் அந்த பழைய தலைமை நீங்கள் நிராகரிக்கணும், நீங்கள் ஒரு முடிவெடுக்கணும். அந்த அந்த மிக முக்கியமாக தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகின்ற விடயத்தில் வந்து துரோகம் அளித்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைமைக்கு பின்னாலே வந்து இல்லாட்டி அதுக்கு கீழே ஒற்றுமை என்ற போலி பெயரில் வந்து நீங்கள் இயங்க முடியாது.
இந்த தமிழ்நாட்டு அரசியல் தொடர்பாக தற்போதைய அரசியல்,
தமிழ்
தமிழ்நாட்டின் தற்போதைய அரசியல்.
அது தமிழ்நாட்டு அரசியல்
கேப்பாப்புல மக்களுக்கான திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு உங்களோட கட்சியின் ஆதரவு செலுத்துவீங்களா?
விளங்கல.
திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடக்கும்னு சொல்லி அந்த திங்கட்கிழமை கேப்பாப்புல வந்து யாழ்ப்பாணம்.
சிறப்பாக.
ஓ, நாங்கள் அதில் முழுமையாக பங்கெடுப்போம். கேப்பாப்புலவு மக்களுடைய போராட்டம் வந்து உண்மையிலே எங்களுக்கு அது சம்பந்தமாக நாங்கள் கூடுதலாக வந்து அதோட நெருங்கி வேலை செய்ய விரும்புகிறோம். ஏனென்றால் இந்த கேப்பாப்புலவு மக்களுடைய முதல் போராட்டம் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டிலே தான் நடைபெற்றது. உங்களுக்கு நன்றாக தெரியும், நாங்கள் முல்லைத்தீவில் வந்து முதல் முதல் தடவையாக போர் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து போராட்டம் நடத்தினதே வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அதுவும் கேப்பாப்புலவு மக்களுக்கு நீதியை கேட்டுத்தான் நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்தினோம். அதை நாங்கள் ஒழுங்கு செய்தபடியால் வந்து எங்களுடைய அமைப்புடைய செயலாளர் திரு செல்வராஜ கஜேந்திரன் வாகனத்துக்கும் நான் சென்று கொண்டு இருந்த வாகனத்துக்கும் மற்றது எங்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள் சென்று கொண்டிருந்த வாகனங்களுக்கும் வந்து இராணுவம் தாக்கினது. ஆனால் அதை தொடர்ந்தும் வந்து நாங்கள் அவங்க மக்களோடு தொடர்ந்தும் இருந்திருக்கின்றோம். இந்த போராட்டத்துக்கும் வந்து எங்களோட பூர்ண ஆதரவு இருந்திருக்கின்றது. நாங்கள் எழுக தமிழுக்கு வந்து கிழக்கிலே இருந்தும் கூட நாங்கள் அவர்களுக்கு வந்து பொருளாதார உதவிகளை வந்து வழங்கி கொண்டு தான் இருந்திருக்கின்றோம்.
குடிதண்ணீர் நாங்கள்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
அது தொடர்ந்தும் நடந்து கொண்டும் இருக்கின்றது.
இப்போ குடிதண்ணீர் விநியோகம் நாங்கள்லாம் இப்போ தொடங்கின நாளிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். மற்றது உணவுப் பொருட்களும் கூட வழங்கப்பட்டிருக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களோட உதவியோட.
மற்ற இன்னும் ஒரு விடயம், இந்த பொறுப்பு கூறல் இந்த ஐநா விடயம் சம்பந்தமாக வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிலப்பாடும் தமிழ் மக்கள் பேரவையுடைய நிலப்பாடும் வந்து மிக தெளிவு. கால அவகாசம் வழங்க முடியாதுன்றது மட்டுமில்லை, இனியும் வந்து இந்த உள்ளக விசாரணையிலே வந்து ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் வந்து நாங்கள் கதைச்சு கொண்டு இருக்கிறதுல வந்து அர்த்தமும் இல்லை. எங்களை பொறுத்தவரையில வந்து கால அவகாசம் வழங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை மட்டும்தான் இனி சரிவரும் என்ற விடயத்தை நாங்கள் பகிரங்கமாக வந்து அந்த முடிவின் பிரகாரம் செயல்பட வேணும் என்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. தமிழ் மக்கள் பேரவை வந்து கடந்த 10ஆம் தேதி எழுக தமிழ் நிகழ்விலே வந்து நாங்கள் இந்த விடயத்தை வந்து எங்களுடைய பிரகடனத்தில் வந்து மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம். சரிண்ணே, கால அவகாசம் வழங்க முடியாதுன்றது மட்டுமல்ல, இனி வந்து ஒரு முழுமையான சர்வதேச பொறுமுறை மட்டும்தான் சரிவரும். Sri Lanka அரசாங்கத்துக்கு இந்த பொறுப்புல வந்து நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்ற இந்த செப்டம்பர் 2015 தீர்மானத்தின் பிரகாரம் இனி செயல்பட முடியாது என்பதையும் வந்து நாங்கள் மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம்.
இன்னொரு கருத்து என்னென்றா, இப்போ பலாலி இராணுவ தளபதி சொல்லியிருக்கிறார், 1600 ஏக்கர் காணிகளையும் தாங்கள் நிரந்தரமாக சுவீகரிக்க திட்டமிட்டிருக்கிறதா வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அந்த இது தொடர்பில்
இல்லை, எங்களை பொறுத்தவரையில வந்து நாங்கள் இந்த பலாலி விஸ்தரிப்பு சம்பந்தமாக அதை ஒரு சர்வதேச ஒரு விமான நிலையமாக ஆக்கிற தொடர்பாகவும் கூட அந்த கதை அடிபட்ட பொழுது வந்து அந்த அந்த வேலை திட்டம் வந்து இந்தியாவுக்கு வழங்க வேணும் என்று குறிப்பிட்டிருந்த ஒரு பின்னணியில் வந்து தமிழ் மக்கள் பேரவை வந்து பேரவையுடைய உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய துணை தூதுவர் நடராஜன் அவர்களை சந்தித்த நாங்கள். அந்த இடத்துல வந்து நடராஜன் அவர்களை வந்து மிக தெளிவாக கூறியிருந்தார், ஆரம்பத்தில் இந்த ஆக்கிரமிப்பு வேலை திட்டங்கள் எல்லாம் தொடங்குறதுக்கு முதல் இருந்த பலாலி விமான நிலைய எல்லை மீறி ஒரு அங்குலம் கூட இந்த சர்வதேச விமான நிலையம் ஆக்குறதுக்கு வந்து தாங்கள் எடுக்க போகிறது இல்லை என்ற வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு Sri Lanka இராணுவம், Sri Lanka அரசாங்கம் வேறு கோணத்தில் செயல்படுகின்றது. நாங்கள் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாறாக நாங்கள் உண்மையிலே வந்து நடராஜன் அவர்களுக்கு கூறியிருந்தோம் என்னென்றால், அந்த விமான நிலையம் வந்து பலாலியிலே வச்சிருக்கிறத விட்டு நாங்கள் வேறொரு இடத்துக்கு, மக்கள் பெரிய அளவிலே இல்லாத இடத்துக்கு, அதுவும் கூடுதலாக வந்து ஒரு ஒரு வசதியான இடம், எல்லா கோணங்கள்லேயும் வந்து அந்த விமான நிலையத்துக்கு போகக்கூடிய இடத்துக்கு, விசேஷமாக வன்னி மாநிலத்துக்கு வந்து நாங்கள் அதை மாற்றுவது கூட பொருத்தமாக இருக்க என்றால், இதை நாங்கள் இங்கே செய்ய வழிக்கிட்டால் வந்து இவங்க கட்டாயம் வந்து அதை பயன்படுத்தி அந்த முழு பிரதேசத்தையும் வந்து சுயகரிப்பினம் என்ற விடயத்தையும் நாங்கள் கூறினோம். அந்த ஒரு பின்னணியில தான் நடராஜன் அவர்கள் எங்களுக்கு அந்த வாக்குறுதியை கொடுத்தார். இந்தியாவுக்கு பாதுகாப்பு, தங்களுடைய தேசிய பாதுகாப்பு நலன்கள் கருதி அந்த விமான நிலையம் பலாலியில் இருக்க போவதென்றால் அது வேறொரு தரப்புண்ட கைக்கு போவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எங்களுக்கு விளங்கும். இப்போ எங்களை பொறுத்தவரையில் வந்து அந்த விமான நிலையம் வந்து வேறொருத்தர் கையிலுக்கும் போகிறதை வந்து நாங்கள் அனுமதிக்க போகிறது இல்லை. ஆனால் எங்களோட மக்களை பாதிக்கிற வகையில் எந்த விதமான நடவடிக்கையும் யாராலையும் எடுக்க முடியாது. அதில் நாங்கள் மிக தெளிவு. இந்த ஏற்கனவே ஆரம்பத்தில் இருந்த விமான நிலையத்தை எல்லையை தாண்டி அரசாங்கம் குறிப்பிட்டு இருக்கின்ற போல வந்து 1000 ஏக்கரோ 2000 ஏக்கரோ இல்லை 500 ஏக்கரோ இல்லை 2 ஏக்கரோ எடுக்க போயினோம் என்றால் நாங்கள் அதுக்கு எதிர்ப்போம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
இதுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்துவீங்க.
அது கட்டாயம் நாங்கள் செய்வோம்.